அடியே ஆசை மீனாள் என்று கொஞ்சி குழைந்த வண்ணம் தாசியின் கையை கோர்த்து கொண்டு உல்லாசமாக கட்டிலறைக்கு சென்று மஞ்சத்தில் அவளை அமர்த்தி, உன் நகைகளையெல்லாம் மிகவும் சிறியதாயிருக்கின்றனவே, அவற்றையெல்லாம் பெரிதாக செய்து தருகிறேன், எல்லாவற்றையும் எடுத்து தா என்றான். தாசியும் நகைகள் பெரிதாகும் என்ற பேராசையில் அணிந்திருந்த நகைகள் உட்பட எல்லாவற்றையும் எடுத்து கொடுத்தாள். அதன் பின்னர் அதிவல்லவனான திருடன் அந்த தாசியிடம் அதிருசியாய் கொஞ்சி பேசி மகிழ்ந்திருந்து விட்டு அவளை சிறிது கண்ணயரச் செய்தான். தாசியை தட்டி எழுப்பி, பொழுது விடிய போகிறது, நான் குளித்து விட்டு போவதற்கு தண்ணீர் வேண்டுமே என்றான். கொல்லைப்புற ஏற்ற கிணறு இருக்கிறதே, வாருங்கள், கிணற்றில் ஏற்றத்தில் அடியாளே ஏறி தண்ணீர் இறைத்து தருகிறேன் என்று அந்த தாசி பரிவுடன் முக்கால் திருடனை அழைத்து கொண்டு கொல்லைப்புறமுள்ள கிணற்றடிக்கு சென்றாள். அங்கே கிணற்றுக்கு மேலே துலா மரத்தில் தாசி ஏறிக்கொள்ள கீழே முக்கால் திருடன் நின்று துலாக்கோலை பிடித்து கிணற்றுக்குள் விட்டு சால் நிரம்ப ஜலத்தை மொண்டதும் படீரென்று துலாக்கோலை விட்டுவிட்டான். தாசி நடுவாந்தரத்தில் திகைத்து நின்று விட்டாள்.